நான்காம் வகுப்பு முதல் பருவம் பாடம் 3 ஏழிறக்கை குருவியும் தெனாலிராமனும். என்ன குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? பாடம் 2 பனைமர சிறப்பு எல்லாரும் படிச்சீங்களா? அதில் என்னென்ன படிச்சீங்க? பனை மரத்திலேருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் என்னென்ன, அதை பற்றி நம்ம படித்தோமா? அடுத்தது சிறுவர்கள் விளையாடுவதற்கு பனை மரம் எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கு, அதை பற்றி படித்தோமா? பனை மரத்தை நம்ம எப்படி பாதுகாக்கலாம், அதை பற்றி நம்ம படித்தோமா? தமிழக அரசின் சின்னங்கள் பற்றி படித்தோமா? அடுத்தது பாடம் 3ல் ஏழு இறக்கை குருவியும் தெனாலிராமனும், அதை பற்றி நம்ம இப்போ படிக்க போகிறோம். எல்லாரும் படிப்போமா? எல்லாரும் கையில் புத்தகத்தை எடுங்க. பக்கம் 17 எடுங்க. எல்லாரும் வாசிப்போமா? தெனாலிராமன்னா யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? இப்போ நான் தெனாலிராமனை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். 15, 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகரம் அப்படின்னு ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்தை ஆண்டவர் கிருஷ்ணதேவராயர். ஒரு மன்னரோட அவைன்னு எடுத்துக்கிட்டா அதில் நிறையா புலவர்கள் இருப்பாங்க. அதுபோல் கிருஷ்ணதேவராயர் அவையில் நிறைய புலவர்கள் இருந்தாங்க. அதில் ஒருத்தவர் தான் தெனாலிராமன். இவரோட ஆலோசனை மற்றும் நல்ல செயல்களாலும் நிறைய பரிசுகள் மற்றும் புகழையும் பெற்றிருக்கிறார். தெனாலிராமன் அறிவில் சிறந்தவர், ரொம்ப சாமர்த்தியம் உள்ளவர். அவர்தான் தெனாலிராமன். நிறையா குட்டி குட்டி கதைகள்லாம் எழுதியிருக்காரு. அதில் ஒரு கதை தான் நம்மளுக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. அதுதான் ஏழு இறக்கை குருவியும் தெனாலிராமனும். எல்லாரும் புக்கை எடுத்து படிப்போமா? விஜயநகரம் விழா கோலம் பூண்டிருந்தது. விழாவிற்கு அண்டை நாட்டு மன்னர் விஜயவர்த்தனர் வருகை தந்திருந்தார். விழா மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. அன்று மாலை அரசர் கிருஷ்ணதேவராயரும் அண்டை நாட்டு மன்னர் விஜயவர்த்தனரும் அரண்மனை தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். அப்போது விஜயவர்த்தனர் கிருஷ்ணதேவராயரிடம், தங்கள் அவை புலவர் தெனாலிராமன் மிகவும் அறிவு கூர்மை உடையவராமே என கேட்டார். அதற்கு கிருஷ்ணதேவராயர், அதில் என்ன ஐயம் என்றார். விஜயவர்த்தனர், அப்படியானால் நான் தெனாலிராமனை சோதிக்கலாமா என கேட்டார். ஓ என்றார் கிருஷ்ணதேவராயர்.
அதாவது நம்ம ஊரில் திருவிழா நடந்துச்சுன்னா நம்ம வீட்டை ரொம்ப சுத்தமாக வச்சுக்குவோம், புது ட்ரெஸ் போடுவோம், நிறையா வீட்டில் பலகாரங்கள்லாம் செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். வீட்டிற்கு உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரவங்களாம் வருவாங்க. விழா ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. அதுபோல் விஜயநகரத்தில் திருவிழா கோலம் பூட்டிருந்தது. திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பக்கத்து நாட்டு மன்னர் விஜயவர்த்தனர் வந்திருந்தாரு. விழா நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அன்று மாலை சாயந்தரமே கிருஷ்ணதேவராயரும் விஜயவர்த்தனரும் அரண்மனை தோட்டத்தில் உலாவி அப்படின்னா நடந்து கொண்டிருந்தாங்க ரெண்டு பேரும். அப்போது விஜயவர்த்தனர், நான் உங்க அவை புலவரான தெனாலிராமனை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
தெனாலிராமன் ரொம்ப அறிவு கூர்மையாக இருந்தால் அவரை நான் சந்தித்து அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு
விஜயவர்த்தனர் கிருஷ்ணதேவராயரிடம் கேட்டார்.
உடனே கிருஷ்ணதேவராயர் பரவாயில்ல, நீங்கள் கேளுங்க, என்ன கேட்கணுமோ கேளுங்க அப்படின்னு கிருஷ்ணதேவராயர் சொல்லியிருக்காரு. அடுத்த பக்கம் 18ஆம் பக்கம் எடுங்க. மறுநாள் அரசவை கூடியது. கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை அழைத்தார். தெனாலிராமன் அரசர்கள் இருவரையும் வணங்கி நின்றார். மன்னர் விஜயவர்த்தனர் தெனாலிராமனிடம், எனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் நடுப்பகலில் சிவப்பு நிறத்திலும் இரவில் 7 வர்ணங்களிலும் உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர வேண்டும் என்றார். மேலும் அது சில சமயம் 3 கால்களாலும் சில சமயம் 2 கால்களாலும் நடக்க வேண்டும். பிறகு 7 இறக்கைகளை கொண்டு வானில் பறக்கவும் வேண்டும் என்றார். அதாவது அடுத்த நாள் அரசவை கூடியது. கிருஷ்ணதேவராயர் வந்து தெனாலிராமனை அழைச்சாரு, கூப்பிட்டாரு. தெனாலிராமன் அரசர்களை ரெண்டு பேரையும் வணங்கி என்னன்னு சொல்லி கேட்டாரு.
மன்னர் விஜயவர்த்தனர் தெனாலிராமனிடம் அதிசய குருவி ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
அடுத்த வரிகளை படிப்போமா? கிருஷ்ணதேவராயர் உடனே தெனாலிராமனிடம் விஜயவர்த்தனர் கூறியவாறு குருவியை விரைவில் கொண்டு வா என்று உத்தரவிட்டார். அதை கேட்ட தெனாலிராமனுக்கு தலை சுற்றியது. ஆனால் சிரித்தவாறே, சரி அரசே, நாளைக்கு நான் அத்தகைய பறவையோடு வருகிறேன் என்றார். விஜயவர்த்தனர் கேட்ட பறவையை உடனே கொண்டு வந்து தர சொல்லி கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமன்ட்ட சொல்லியிருக்காரு. உடனே தெனாலிராமனுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிச்சு. அவருக்கு ஒரே சிரிப்பு தாங்க முடியல. சரி அரசே, நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி பறவை நான் கொண்டு வரேன் அப்படின்னு
விஜயவர்த்தனட்டையும் கிருஷ்ணதேவராயட்டையும் சொல்லியிருக்காரு.
அடுத்த வரிகளை வாசிப்போமா?
மறுநாள் தெனாலிராமன் அரசவைக்கு தாமதமாக வந்தார். அவர் நிலைமை மோசமாக இருந்தது. உடை கிழிந்து இருந்ததுடன் அதில் முட்களும் மண்ணும் ஒட்டியிருந்தன. அவரது கையில் காலியான பறவை கூண்டு ஒன்று இருந்தது. அதாவது அடுத்த நாள் அரசவைக்கு தெனாலிராமன் ரொம்ப லேட்டாக வந்தார். அவர் உடம்பு ரொம்ப மோசமாக இருந்தது. உடையெல்லாம் அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ஆடைகள்லாம் ரொம்ப கிழிஞ்சிருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸில் அந்த ஆடையில் முள்ளாக குத்தி இருந்துச்சு. ஒரே மண்ணு மண்ணாக இருந்துச்சு. அவரோட கையில் காலியான ஒரு பறவை கூண்டு ஒன்று வச்சுருந்தாரு. பக்கம் 19 இருங்க, மேலே உள்ளதை வாசிப்போமா? தெனாலிராமன் அரசரிடம், அரசே, அதிசயமான கதை நடந்துவிட்டது. விஜயவர்த்தன மன்னர் கூறியது போன்ற குருவி கையில் கிடைத்தது. நானும் அதை கூண்டில் அடைத்தேன். அதை அங்கு எடுத்து வரும்போது அந்த பறவை தனது மாயமான 7 ரெக்கைகளை விரித்து பறந்து சென்று விட்டது. காட்டில் அதை துரத்தி கொண்டு வெகு தூரம் சென்றேன். பறந்து சென்றவாறே அப்பறவை என்னிடம், அரசரிடம் போய் சொல், காலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, நடுப்பகல் பொழுதாகவும் இருக்கக்கூடாது, மாலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது, இருளாகவும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் நானே எனது 7 ரெக்கைகளால் பறந்து திரும்ப வந்துவிடுவேன் என்றது என்றார். அதாவது தெனாலிராமன் விஜயவர்தன்ட்ட அந்த காட்டுக்குள்ள அந்த பறவையை பிடிக்கிறப்ப என்னென்னலாம் நடந்துச்சு, அந்த பறவை என்னென்னலாம் சொல்லுச்சு, அதெல்லாம் விஜயவர்தன அரசர்கிட்ட வந்து அவையில எடுத்து சொல்றாரு. அடுத்தது கீழே உள்ள வரிகளை வாசிப்போமா? அதை கேட்டதும் அரசர் கிருஷ்ணதேவராயருக்கும் மன்னர் விஜயவர்தனருக்கும் தலை சுற்றியது. அப்படிப்பட்ட நேரம் எப்போது உண்டாகும் என்று அனைவரும் வியப்படைந்தனர். அரசருக்கோ சிரிப்பு வந்தது. தெனாலிராமன் சொன்னதை கேட்டு ரெண்டு அரசர்களுக்கும் தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட நேரம் எப்ப உண்டாகும் என்று எல்லாரும் கேட்டாங்க, வியப்படைஞ்சிட்டாங்க. அப்படிப்பட்ட நேரம் அப்படின்னா காலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, நடுப்பகல் பொழுதாகவும் மத்தியானமும் இருக்கக்கூடாது, மாலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது, வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது, இருளாகவும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நேரம் வருமா? வராது. அதை தான் அப்படி சொல்றாங்க. கீழே உள்ள வரிகளை வாசிப்போமா? விஜயவர்த்தனர் சொன்னார், தெனாலியின் அறிவு கூர்மை பற்றி இதுவரை கேள்விப்பட்டுள்ளேன், இப்போதுதான் நேரில் பார்த்தேன் என்று கூறி பாராட்டி பரிசுகள் அளித்தார். அதாவது விஜயவர்த்தன மன்னர் சொன்னாரு, நான் தெனாலிராமனோட அறிவு கூர்மை பற்றி இதுவரை நான் கேள்விதான் பட்டேன், இப்பதான் நான் நேர்ல பார்த்திருக்கேன், அவரோட அறிவு கூர்மை ரொம்ப வியப்பானது அப்படின்னு அவரை பாராட்டி அவருக்கு பரிசுகள் கொடுத்துட்டு போனார். யாரு? விஜயவர்த்தன மன்னர்.
இந்த பாடத்திலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்மளும் தெனாலிராமன் போல அறிவு கூர்மையாக இருக்கணும். எந்த செயல் செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும். நீங்களும் தெனாலிராமன் கதைகள் அப்படின்னு புக்கு இருந்துச்சுன்னா அந்த புக்கை வாங்கி படித்து அவரோட அறிவு கூர்மையை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவரை போல் அறிவு கூர்மையாக நம்ம இருக்கணும். பக்கம் 21 எடுங்க. வினாக்களுக்கு விடையளி. அந்த 3 கேள்வி பதில்களையும் படிச்சிருக்கணும். அதுக்கு கீழே பாருங்க, குறிப்புகளை கொண்டு கண்டுபிடி, மணிமகுடம் சூட்டிக்கொள். அந்த வரிகளை வாசிப்போமா?
வரிசை எண் 1, மணக்கும் எழுத்து. விடை பூ. வரிசை எண் 2, அரசரும் அமைச்சர்களும் கூடும் இடம். விடை அரசவை. வரிசை எண் 3, நிலவும் விண்மீன்களும் வானில் தெரியும் நேரம். விடை இரவு நேரம். வரிசை எண் 4, பாகற்காயின் சுவை. விடை கசப்பு. வரிசை எண் 5, சிக்கலை தீர்க்க உதவும் குணம். விடை அறிவு கூர்மை. அடுத்தது கீழே பாருங்க, சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லை உருவாக்குக. அதை படிச்சு எழுதுவோமா? வரிசை எண் 1 பாருங்க, அதுல எழுதியிருக்காங்க கதைன்னு போட்டிருக்காங்களா? எடுத்துக்காட்டு கவிதை அப்படின்னு போட்டிருக்காங்களா? அடுத்தது வரிசை எண் 2, படு. இதை எப்படி எழுதணும்? இடையில ஒரு சேர்த்து ஒரு சொல் சேர்த்து பட்டு அப்படின்னு எழுதணும். வரிசை எண் 3, குவி. விடை என்ன வரும்? குருவி. இடையில ரூ சேர்க்கணும். வரிசை எண் 4, பகு. இடையில சொல் சேர்த்து சொல்லுங்க, படகு. இடையில டா சேர்க்கணும். வரிசை எண் 5, வசை. விடை என்ன எழுதணும்? வரிசை. நடுவில் ரீ சேர்க்கணும், வரிசை. வரிசை எண் 6, பாவை. விடை என்ன எழுதணும்? பார்வை. நடுவில் இர் சேர்க்கணும், பார்வை. வரிசை எண் 7, எது. விடை என்ன வரும்? எருது அப்படின்னு எழுதணும், அல்லது எழுது அப்படின்னு எழுதினாலும் சரி. வரிசை எண் 8, அவை. இதுக்கு விடை என்ன வரும்? அளவை அப்படின்னு எழுதினாலும் பரவாயில்ல, சரி. அகவை. அகவை அப்படின்னா வயது அப்படின்னு எழுதலாம். வரிசை எண் 9, ஆம். விடை ஆரம். நடுவில் ரா சேர்க்கணும். வரிசை எண் 10, கவி. கல்வி. நடுவில் இல் சேர்க்கணும், கல்வி அப்படின்னு வரும். எல்லாரும் எழுதிட்டீங்களா?
அடுத்தது பக்கம் 22 பாருங்க. மீண்டும் மீண்டும் சொல்வோம் இருக்கா, அதை நான் வாசித்து காமிக்கிறேன். அதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும்.
முதல் வரியை வாசிப்போமா? மேல், அந்த இல்ல மேலாக சொல்லணும். ஏழு அப்படின்னு அந்த ழுவை அழுத்தி சொல்லணும். ஓலை கீழ், நல்லா உள்ள இழுத்து நாக்க சொல்லணும். கீழ். ஏழு உள்ள நாக்கு தொண்டை வரலும் போயிட்டு வரணும். ஏழு. ஓலை அப்படின்னு லை மேலாக சொல்லணும். அடுத்த வரிகளை பாருங்க. பழா பழம், இந்த லா வந்து மேலாக நாக்க மடக்கி சொல்லணும். பழம் அப்படிங்கிறத உள்ள மடக்கி சொல்லணும். பழுத்து அந்த ழுவுக்கும் நல்லா நாவை உள்ள மடக்கி சொல்லணும். பள்ளத்தில் விழுந்தது, பள்ளத்தில் அப்படிங்கிறத நாவை மேலெண்ணத்தில் நடுப்பகுதியில் வச்சு சொல்லணும். விழுந்தது அப்படிங்கிறத விழு அப்படிங்கிறத நாவை நல்லா உள்ள மடக்கி சொல்லணும். அடுத்தது பாருங்க, குழந்தை, ழா உள்ள மடக்கி நாக்க சொல்லணும். வாழை நல்லா உள்ள மடக்கி சொல்லணும். வாழை பழத்திற்காக அந்த ழாவுக்கும் உள்ள மடக்கி சொல்லணும். விழுந்து விழுந்து அழுதது, இந்த மூணு ழுவுக்கும் நாக்க உள்ள மடக்கி சொல்லணும். அடுத்தது பாருங்க, ஆடுற கிளையில ஒரு கிளை தனி கிளை, தனி கிளை தனில் வந்த கனிகளும் இனிக்கல. இந்த லை எல்லாமே நாவோட நடுப்பகுதியில உன்னோட நாக்கை வச்சு சொல்லணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, ரொம்ப மேலாக சொல்லக்கூடாது. கடைசி வரிகளை வாசிப்போமா? மெய்த்தும் பொய்க்கும் பொய்த்தும் மெய்க்கும் பொய்யா மெய்யா மழை. இதெல்லாமே குறிலா தான் சொல்லணும். நம்ம இழுத்து இழுத்து வாசிக்க கூடாது. மழை நல்லா அந்த மழைய ழைய நல்லா நாவை உள்ள மடக்கி வாசிக்கணும். இதே போல நீங்களும் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வரிகளையும் சொல்லி சொல்லி பாருங்க.
அதுக்கு கீழே பாருங்க, கலையும் கைவண்ணமும். அதை அந்த பறவையா எல்லாரும் கலர் அடிச்சிருக்கணும். அடுத்த பக்கம் பாருங்க, அறிந்து கொள்வோம் அப்படின்னு இருக்கா, அதை எல்லாரும் வாசிப்போமா? தெனாலிராமன் அரசர் கிருஷ்ணதேவராயரின் அவையை அலங்கரித்த விகடகவி ஆவார். விகடகவி என்றால் நகைச்சுவையாக பேசுபவரை குறிக்கும். தெனாலிராமன் சிரிக்க வைத்து சிந்தனையை தூண்டும் வகையில் பேசுவார். அடுத்த வகுப்புல பாடம் 5 பண்படுத்தும் பழமொழிகள் அப்படிங்கிற பாடத்தை படிப்போம். நன்றி.